ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம தமிழ் மெஸ்ஸில் நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சிக்கன் சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் சமோசா ஷீட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலைன்ட்டு நம்ம வீட்டில் செய்கிறதில்ல. இந்த வீடியோவில் இதுவும் எவ்வளோ சிம்பிளாக பண்ணலான்னு காமிச்சிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சமோசா ஷீட் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்காக இப்போ ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய். நம்ம ரெண்டு கப் எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து நம்ம எவ்வளோத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறோமோ அவ்வளோத்துக்கு சமோசா ஷீட் வந்து சாஃப்டாக பெர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கையால் இழுத்து இழுத்து பிசைங்க. இழுத்து இழுத்து பிசையும் போது எல்லா மாவும் ஒன்னோட ஒன்றா சேர்ந்து ஊறி வரும்போது கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ பாருங்க, இந்த மாவை வந்து மேக்ஸிமம் எவ்வளோ பிசைய முடியுமோ அவ்வளவு நான் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாவை அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விடணும். மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தடவி விட்டுறலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். ஒன் ஹவர் இருக்கட்டும். இந்த டைமில் இதுக்கு தேவையான சிக்கன் ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கால் கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். மிக்சியில் வச்சு சிக்கனை பச்சையை அரைச்சிட்டு மசாலா சேர்த்து கூட இந்த சிக்கன் சமோசா வந்து பண்ணலாம். ஆனால் எனக்கு எப்போவுமே இந்த ஒரு மெத்தடில் செய்யறது தான் பிடிக்கும். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. வேக வச்சிருந்த சிக்கன் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா சூடு ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு மிக்சியோட ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரும்போது ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது இப்போ இது கூடவே தூளாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, அப்புறமா வந்து ஒரு பச்சை மிளகு குட்டியாக நறுக்குனது, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ மசாலா பவுடர் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் நல்லா வேணும்னா எல்லாமே கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க.
இப்போ மசாலா பவுடர்ஸோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் அடித்து எடுத்திருந்தோம்ல அந்த சிக்கனை இப்போ சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ அதை வந்து நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட சிக்கனெல்லாம் நல்லா கலந்து ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி ஆயாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து சமோசா ஷீட் வந்து ரெடி பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிருந்த மாவு எல்லாமே நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு சப்பாத்தி பலகையில் கொஞ்சமாக மைதா மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க, அடியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவை எடுத்து போட்டு ஃபர்ஸ்ட்டில் ஒரு ரோல் மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். ஒரு சேமான அளவில் வந்து இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கையால் இப்படி இழுத்து இழுத்து விட்டு உருட்டி விடுங்க. இப்போ இந்த மாவு வந்து சேமான அளவில் இந்த மாதிரி பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா
கையால் அப்படி இல்லைன்னா ஒரு கத்தி யூஸ் பண்ணி சமமான உருண்டைகளாக வந்து இதை வந்து பிரித்து எடுத்துக்கணும். நான் இங்கே வந்து கத்தி யூஸ் பண்ணி இதை வந்து சேமான அளவில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து எல்லாத்தையும் பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு இப்போ ஒரு எண்ணத்தை எடுத்து வச்சு
சப்பாத்தியோட சைஸுக்கு வந்து இப்போ இதை வந்து விரித்து எடுத்துக்கணும்.
கையில் ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து ரெடி. இந்த கணத்துக்கு இவ்வளோ சைஸில் ரெடி பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மேலே ஒரு ப்ரஷ் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூனால் கொஞ்சமாக எண்ணெய் இந்த மாதிரி தடவி விடுங்க. எண்ணெய் தடவினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கையில் மாவு எடுத்து இந்த மாதிரி தூத்தி விடுங்க. இப்போது இது வந்து ரெடி, எடுத்து மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி இதே சைஸில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த சப்பாத்தியும் ரெடி. மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கூடவே கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல ஒரு சப்பாத்தி, அதை எடுத்து இப்போ வந்து இதுக்கு மேலே வச்சிடலாம். மேலே வச்சுட்டு அந்த சைடெல்லாம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மேலே மாவு தூத்திட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா விரிக்க ஆரம்பிக்கலாம். ஜென்டிலாக ரவுண்டாக எவ்வளோ தின்னாக இதை வந்து விரிக்க முடியுமோ அவ்வளோ தின்னாக வந்து இதை வந்து விரிச்சு எடுத்துக்கோங்க. மூணு நாலு சப்பாத்தின்னு சேர்த்து வச்சு செய்கிறத விட ரெண்டு ரெண்டாக பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சமோசா ஷீட் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெடி, எடுத்து மாற்றி வச்சிடலாம். மறுபடியும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சு எல்லாத்தையுமே இந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா செஞ்சு எடுக்கும்போது மேலே மேலே வைக்கும்போது மாவு எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு வைங்க, அப்போ ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ இதெல்லாமே நல்லா பெர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு. அடுத்ததாக ஒரு தோசை தவால இதை எடுத்து வச்சிடலாம். கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தீயை வந்து ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இதை வந்து ரோல் பண்ண முடியாது, ஃபில்லிங்ஸ் உள்ள வைக்கும் போது வெடிச்சிரும். ஒரு தோசை பரட்டி வச்சு எல்லா பகுதியும் வேகிற மாதிரி ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு செகண்ட் போதும் தாராளம். இப்போ பாருங்க, மாவு வந்து லைட்டாக சூடாகி ஆங்காங்கே இப்படி எலும்பி வர ஆரம்பிக்கும். இது வந்து கரெக்டான டைம். இந்த டைமில் வந்து லைட்டாக ஒரு வாட்டி அங்கிட்டும் இங்கிட்டும் திருப்பி போட்டு லைட்டாக டேப் பண்ணிவிட்டு இதை வந்து தோசை தவாலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், கரெக்டாக இந்த பதத்துக்கு இருக்கணும்.
அந்த லேயர் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு தெரியுது பாருங்க. இப்போ மீதம் இருக்கிற எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி. இந்த சப்பாத்திகளை வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமா ஒன்னுலேருந்து ஒன்றை பிரிக்க ட்ரை பண்ணுங்க. அப்போ வந்து இன்னும் ஈஸியாக அது வந்து பிரிஞ்சு வரும். எல்லாமே இப்போ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ஒரு எண்ணத்தை எடுத்து வச்சு அதோட நாலு பகுதிகளையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நேராக திருப்பியும் பண்ணலாம். எல்லாத்தையுமே பிரித்ததுக்கு அப்புறமா ஷீட் மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஷீட்டோட ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. இப்போ மெதுவாக ஒரு கார்னர்லேருந்து ஜென்டிலாக இந்த மாதிரி பிரிக்க ஆரம்பிக்கலாம். ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ பெர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்ல பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் குவான்டிட்டியாக கொஞ்சம் நிறைய செஞ்சு ஜிப்லாக் கவர் அப்படின்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்குள்ளே வச்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணிக்கலாம். இப்போது இதுக்குள்ளே ஃபில்லிங்ஸ் வச்சிடலாம். லைட்டாக ஒரு கார்னர்லேருந்து முக்கோணத்தோட ஷேப்பில் வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் அதை ஆப்போசிட் சைடில் வந்து ஃபோல்டு பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கோனோட வடிவில் வந்ததும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்து வச்சிடலாம். உள்ளே எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மைதா மாவு தண்ணி சேர்த்து குழச்சி வச்சுக்கோங்க. அந்த ஃபோல்டிங்ஸ் வந்து திறந்து வராமல் இருக்கிறதுக்காக அதோடைய ஓரத்துலலாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து இப்போ வந்து மடக்கிடலாம். எங்கேயாவது கேப் இருந்ததுன்னா அதையும் நல்லா சேர்த்து வச்சு இந்த மாதிரி சீல் பண்ணி விடுங்க. இல்லைனா எண்ணெயெல்லாம் உள்ளே இறங்கி அந்த ஃபில்லிங்ஸோடு சேர்ந்து இது வந்து திறந்து வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், இது ரெடி, கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ஷீட்ஸ்லையும் சிக்கன் ஃபில்லிங்ஸை உள்ளே வச்சு நம்ம வந்து நிரப்பிடலாம். இப்போது சமோசா எல்லாமே பொரியறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு கடாயில் இது பொரியறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது இப்போது ரெடி பண்ணி வச்சுருந்த சமோசாவை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். சமோசாவை சேர்த்ததுக்கு அப்புறமா தீயை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா ஒரு மீடியம் ஃப்ளேமில் கொண்டு வந்துருங்க. சமோசாவுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்காக இப்போ திருப்பி மறுப்பி போட்டு அதோட ரெண்டு பகுதியும் நல்லா வெந்து அதோட நிறமெல்லாம் லைட்டாக பொன்னிறமாக மாறி சமோசாவோட பதத்துக்கு மொறு மொறுன்னு வரும்போது இப்போ இதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்து மாற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து சமோசாவோட அந்த கலரெல்லாம் லைட்டாக சேஞ்ச் ஆகி ப்ரௌன் நிறத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது ரெடி, எடுத்துடலாம். பார்க்குறீங்க, ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதான், மொறு மொறுன்னு சுவையான சிக்கன் சமோசா வந்து தயாராயாச்சு. எல்லாரும் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம தமிழ் MESS சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபிஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ரெசிபிஸ் எதுவும் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியுடன் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.